நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க மார்ச் மாதத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் கும்ப ராசியில் பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். பதினஞ்சு மேலே மீன ராசிக்கு ட்ராவல் பண்ணிடுவார். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இருபத்தொம்பதாம் தேதி எந்தப்போ அவர் என்ன பண்ணுவார், மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல் ஏற்கனவே மீன ராசியில் சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும். ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனலில் முத முத பார்க்குறவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்ததில் சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதத்தில் என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். கடகராசி அன்பர்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்களை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன, என்னென்ன முன்னேற்றங்களை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்று பார்ப்போம். கடகராசி அப்படின்னோடனே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பான உள்ளம், பாசமான உள்ளம் நமக்கு கிடைச்சிராதா, உண்மையான அன்பு, புரிதலுடன் அன்பு கிடைச்சிராதா அப்படிங்கிற ஏக்கம் எப்பொழுதுமே அதிகமாக இருப்பது கடகராசி தான்.
ஏன்னா எப்போ ஒரு ஏக்கம் உருவாகும்? நம்ம உண்மையாக இருந்து நம்ம உண்மையான அன்பு செலுத்தும் போது தான் நம்ம என்ன எதிர்பார்ப்போம், அந்த சைட்லேருந்து உண்மையான அன்பை எதிர்பார்ப்போம். இது இயல்பு. ஸோ அப்படிப்பட்ட தாய் உள்ளம் கொண்ட, தாய் மீது அக்கறை கொண்ட, தாய் உள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஜாதகம் பார்க்க வர நம்மளுடைய வாடிக்கையாளர்கள், அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய உணவுபூர்வமான விஷயங்கள் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் கூட அந்த உண்மையான அன்பை அவங்க பெற முடியல. அதிகபட்சம் நான் ஒரு ஓரளவுக்கு என் கோச்சார என்னுடைய சுய ஜாதகம் ரொம்ப வலிமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கடகராசிக்காரங்க சொல்கிறாங்க அப்படின்னாலுமே அவங்க ஒரு அறுபது சதவீதம் பெற்றிருப்பாங்க. நூறு சதவீதமும் நான் வச்ச உண்மையான அன்பு போல என் கூட உள்ளவங்க, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சகோதர ச அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவுலையுமே நூறு சதவீதம் என்னால் நான் வச்சிருக்க அன்பை நான் ஃபீல் பண்ண முடியல, அதாவது மற்றவங்ககிட்ட பெற முடியல அப்படிங்கிறத சொல்கிறது தான் இப்போ வரையும் நம்ம செக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அன்பின் மீது அக்கறையாக அன்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கடந்த ரெண்டரை வருட காலமாக ஒரு படாத பாடு, ஏன் வாழ்றோம், எதுக்காண்டி வாழ்றோன்னே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து இந்த மார்ச் மாதம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்களான சனி பகவான் உங்களுக்கு உறுதியாக கொடுக்க போகிறார். வீண் வம்பு வழக்கு, நான் ஓரமாக தான் போகிறேன், நேராக கொண்டு வந்து என்கிட்ட வந்து வண்டியை விட்டு மோதிடான், எனக்கு காலில் அடிச்சிருது, கையில் அடிச்சிருது. இப்படிலாம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க. ஐயா நாங்கள் ஓரமாக தான் போய்க்கிருந்தோம், வீம்புக்கிட்ட ஒருத்தர் வந்து வண்டியில் போயிட்டு எங்கள் கூட சண்டை போடுறான், இப்படி வம்பு வழக்கில் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கே. பக்கத்து வீட்டுக்காரங்க சும்மா இருந்தால் கூட அவங்க எங்கள் வீட்டு வாசலை காரை நிப்பாட்டிட்டு எங்கிட்ட வம்பு இழுக்கிறாங்க. இப்போ நாங்கள் அவங்ககிட்ட ஒரு உண்மையை சொன்னாலும் எங்கள் சப்போர்ட் யாரும் மாட்டேங்கிறாங்க, கெட்டவங்களுக்கு தான் பக்கத்தில் உள்ள எல்லாருமே ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, நாங்கள் ஏன் இப்படி கஷ்டப்படணும் அப்படிலாம் கேள்விகள் நிறையா கேட்குறாங்க. ஸோ இந்த நிலை உங்களுக்கு உறுதியாக மார்ச் மாதத்திலிருந்து மாறும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். இந்த மார்ச் மாத பலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடு தன்மைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. நீங்கள் இந்த மாதம் இறுதிக்குள் ஏதேனும் ஒரு புதிதாக அல்லது ஏற்கனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய தாயாரி உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றம் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புண்டு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் யார், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எப்படி இருப்பீங்க, நீங்கள் என்னெல்லாம் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிங்க அப்படிங்கிறத உங்களுடன் வேலை பார்க்கும், உங்களுடன் பணிபுரியும் அனைவருமே புரிந்து கொண்டு நடப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஐயா நான் வந்து ரியாலிட்டியாக வேலை பார்க்குறோம். கடகராசி என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வேலை பார்த்தாங்கன்னா அந்த பக்கத்தில் உள்ளவங்க பிரச்சனை கூட தான் பிரச்சனை கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எடுத்துக்கிட்டு அவங்க வேலையை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த நன்றி கெட்ட உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் செஞ்ச வேலையில் என்ன பண்ணுவாங்க, அவங்க மிஸ்டேக் கண்டுபிடிச்சி உங்களை மாட்டி விட்டுருப்பாங்க. ஸோ அப்போ நான் ஒரு உண்மையாக உளவுபூர்வமாக இருந்தும் கூட எனக்கு ரியாலிட்டி இல்லை. நான் வேலை உண்மையாக பார்க்குறேன், வேலையில் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது. எப்போ தான் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மார்ச் மாதம் இறுதியில் உங்களுக்கு உங்களுக்கான திறமைக்கான உங்களுடைய முழு உண்மையான பாசத்துக்கான உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஆற்றலை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கிறது. அது அண்ணன் தம்பி உறவுல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய அண்ணன் தம்பிக்குள்ளே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு உறவுல சில அழுத்தங்கள், சில போராட்டங்கள் சந்திச்சிருப்பீங்க. அல்லது திருமணம் முடித்த பிறகு தான் நிறைய பிரச்சனை சந்திக்கும். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் நானும் ரொம்ப பாசமாக இருந்தோம். இப்போ வந்து திருமணம் எங்கள் ரெண்டு பேருக்கும் முடிஞ்சிச்சு, அதில் நிறைய பிரச்சனையை சந்திக்கும். ஸோ அவங்க அவங்களுக்கும் எங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேங்கி. எங்கள் அண்ணன்ட்ட நான் உண்மையான பாசம் வச்சுக்கேன், என் தம்பிகிட்ட உண்மையான பாசம் வச்சுக்கேன், அந்த பாசத்தை புரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிற ஃபீல் பண்ணுற கடகராசி என்பவர்களுக்கு உறுதியாக உண்மையான பாசத்தை புரிந்து கொண்டு உங்கள் மீது மறுபடியும் அந்த உறவு உங்களை தேடி வந்து பேசுவதற்கான அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. அதேபோல் கடகராசி நேயர்களில் கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய அழுத்தம், நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஸோ மேபி அந்த பிரச்சனைகள் ஏதேனும் உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒற்றுமை ஆவதற்கான சூழ்நிலைகள். வேண்டாம், உனக்கு எனக்கு ஆகவே ஆகாது, நான் பிரிஞ்சுறேன், நான் பேசாமல் எங்கள் அம்மா விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனைவி உங் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய கணவர் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. கவலைப்படாதீங்கன்னு என்ன சொல்ல வரேன்னா, சேர போகிறீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அந்த கவலை நீங்க போகிறது. உங்களுக்கும் அவங்களுக்கும் மறுபடியும் ஒரு பாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஐயா அது நான் பிரச்சனையே வாழ்ந்துட்டேன், நான் பலபடியும் அந்த பிரச்சனையை போய் சேர போகிறேனா அப்படின்னு ஒரு பதட்டப்படாதீங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனை என்ன ஆகும், உங்களை விட்டு கடந்து உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு திரும்பவும் உங்கள்கிட்ட வந்து உண்மையான பாசத்தை எதிர்பார்த்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் பதட்டப்படாமல் அந்த சூழ்நிலை ஏற்பட்டால் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், செயல்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து. ஸோ அதே போல் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்குமா? தொழிலில் ரொம்ப முடக்கம் ஆயிடுச்சு, ரொம்ப ரொம்ப லாக் ஆயிடுச்சு. தொழில் பண்ணுறது ஏன்டா பண்ணுறோன்னு வெறுப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதேனும் ஃபீல் பண்ணிக்கிருக்கீங்கன்னா, அந்த தொழிலில் உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கான விஷயங்கள் செயல்படும். அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் இப்போ ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. இன்னொரு விஷயம், யாரெல்லாம் கடகராசியில் பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் சினி ஃபீல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கலைத்துறை, அதாவது கலைத்துறையில் சின்னத்திரை பெரிய திரை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செயல்படுறவங்க, அதே போல் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வேலை பார்க்குற அத்தனை பேருக்குமே நல்ல முன்னேற்றம் உண்டு. பியூட்டிஷியன் துறை பார்க்குற பெண்கள் ஆண்கள் அனைவருக்குமே லாபங்கள் அதிகரிக்கும். அடுத்த ஒரு ப்ரொமோஷன் பெறுவதற்கான வாய்ப்புகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ இந்த க காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏதேனும் விவாதங்கள் வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க ஏதாச்சும் தேவையில்லாத வார்த்தைகள் பேசினாலும் அவங்கள்ட்ட வந்து புரிய வைங்க. இல்லைன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்றுங்க. ஸோ இது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அடிப்பாதம் வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சாப்பாடு அன்டைம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை உண்டு. ஸோ கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டான உணவுகளை சாப்பிடுங்க. அதாவது ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு, அதுவும் வேகமாக சாப்பிட்டு நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஸோ இந்த மார்ச் மாத பலன்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற முருகன் கோவில் சென்று வழிபாடு செய்யுங்க. முருகன் கோயிலில் போய் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கரெக்டாக வழிபாடு செய்வது மூலமாக வெற்றிகள், மகிழ்ச்சிகள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை எதிர்பார்த்து இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நீங்கள் செயல்படுத்திக் கொள்ள முடியும் என்பது ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும்? இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும்? அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க. வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும்? வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும்? கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும்? யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா? இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு ப தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா? அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா, நீங்கள் கால் பண்ணுற நேரத்தை பிரசன்னமாக எடுத்துகிட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.